ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவது அரசின் கடமையாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா வலிமைமிக்க நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு சர்வதேச அளவில் வரவேற்பு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பங்கேற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் ஏ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவது அரசின் கடமையாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இதன் அடிப்படையிலேயே பாதுகாப்புத் துறைக்கான நிதி ஒதுக்கீடு மத்திய பட்ஜெட்டில் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். பாதுகாப்பு படையை வலுப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தமது அரசு மேற்கொள்ளும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிற நாடுகள் உடனான வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து காங்கிரஸ் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். இன்று காந்தி நகரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், விவசாயிகள் நலனில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று குறிப்பிட்டார். அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய யூனியன் உடனான ஒப்பந்தங்கள் காரணமாக நமது விவசாயிகளுக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இது தொடர்பாக காங்கிரஸ் தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றும் திரு அமித்ஷா கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா வலிமைமிக்க நாடாக உருவெடுத்து வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பான கட்டுரை ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னணியில் திகழ்வதை எடுத்துரைக்கும் அம்சங்கள் அந்த கட்டுரையில் இடம்பெற்றுள்ளன. இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் வேளாண் பொறியியல் பிரிவு மையம் வடிவமைத்துள்ள பருத்தி அறுவடை இயந்திரம் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். போபாலில் உள்ள இந்த நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய இயந்திரத்தை அறிமுகப்படுத்தி அவர் பேசினார். இந்த இயந்திரம் விரைவில் விவசாயிகளுக்கு கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். இந்த இயந்திரம் நேரத்தை குறைப்பதோடு லாபத்தையும் அதிகரிக்க உதவிடும் என்று திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார். நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு சர்வதேச அளவில் வரவேற்பு அதிகரித்துள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். இன்று துபாயில் மூன்று நாள் ஆயுஷ் மாநாடு மற்றும் கண்காட்சியை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உலக அளவில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளோரின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் ஆயுஷ் இதற்கு அரும் மருந்தாக உள்ளது என்று குறிப்பிட்டார். இயற்கையோடு இணைந்த இந்த வாழ்வியல் முறையை பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வலியுறுத்தினார்.
நாட்டின் மின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் கடந்த மாத இறுதி வரை ஐம்பத்து இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக மின்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாற்று எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லாவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். தவங்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்ட அமர்வு அன்றைய தினம் தொடங்கப்பட உள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்த இரண்டாம் கட்ட கூட்டத்தொடரில் முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு கல்வித்துறையின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தவில்லை என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். கொல்கத்தாவில் நடைபெற்ற ஆசிரியர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். மேற்கு வங்கத்தில் உள்ள நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் ஆசிரியர்கள் இன்றி செயல்படுவதாக குறை கூறினார். தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த மேற்கு வங்க அரசு மறுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கல்வித்துறையின் வளர்ச்சிக்கான மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்த மேற்கு வங்க அரசு முன்வரவில்லை என்றும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் போற்றும் மத்திய பட்ஜெட். தமிழகத்தின் ரயில் மேம்பாட்டு திட்டங்களுக்கு ஏழாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. சென்னையிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூருவுக்கு புல்லட் ரயில் வழித்தடம். தென்னை விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு திட்டம். ஆதிச்சநல்லூரில் சர்வதேச தரத்திலான கலாச்சார மையம். பொதிகை மலையில் மலையேற்றத்திற்கான வழித்தடம். பழவேற்காடு ஏரியில் பறவைகள் காட்சி மையம். மாவட்டம் தோறும் மகளிர் விடுதிகள். தமிழகம் மட்டுமின்றி நாடே போற்றும் மத்திய பட்ஜெட். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பங்களாதேஷ் பிரதமராக திரு தாரிக் ரஹ்மான் பதவியேற்கவுள்ள விழாவில் இந்தியாவின் சார்பில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பங்கேற்பார் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை வலுப்படுத்தும் நோக்கில் திரு ஓம் பிர்லா இதில் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் பிரதமராக திரு தாரிக் ரஹ்மான் நாளை மறுநாள் பதவியேற்கவுள்ளார். தமிழகத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். தமிழகத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் வசித்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இவர்களுக்கு குடியுரிமை அல்லது நீண்டகால விசா போன்ற சட்டப்பூர்வமான தீர்வுகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உத்தராகண்டில் நீதித்துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார். கட்டிமா சிவில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்களுக்கான அறைகளை திறந்து வைத்து அவர் பேசினார். நவீன வசதிகளுடன் இந்த அறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் தொழில்முறை பணி சூழல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு புஷ்கர் சிங் தாமி கூறினார். மகாராஷ்டிராவில் தீவிரவாத செயல்களுக்கு எதிரான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. யவத்மால் மற்றும் அஹில்யா நகர் மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிரவாத எதிர்ப்பு படையினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. உளவு தகவலின் அடிப்படையில் இப்படையினர் இந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனைகள் மேற்கொண்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் பிடிபட்டுள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். தெலுங்கானாவில் நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு சரணடையுமாறு அம்மாநில காவல்துறை தலைவர் திரு சிவாதர் ரெட்டி கேட்டுக் கொண்டுள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஐநூற்று எண்பத்தெட்டு நக்சலைட்டுகள் சரணடைந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். சரணடைந்தவர்களின் மறுவாழ்வுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுவதாக திரு சிவாதர் ரெட்டி கூறியுள்ளார். வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் ஏ அணியை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் ஏ அணி தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் தொன்னூற்று மூன்று ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. தொன்னூற்று நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா ஏ அணி பத்து புள்ளி ஒரு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்று ஏழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் சற்று முன் தொடங்கியது. கொழும்பில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை ஐந்து ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஓரு ரன் எடுத்துள்ளது. மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கிருஷ்ணா ஜெய்சங்கர் மேனன் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் குண்டு எறிதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத் சுகந்த் கடம் இணை தங்கப்பதக்கத்தையும் நவீன் சிவகுமார் ஜெகதீஷ் டில்லி இணை வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றன. இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஐந்து வெள்ளி எட்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சென்னை சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்பாடே ஹர்மீத் தேசாய் இணை வெள்ளிப் பதக்கம் வென்றது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. ரூர்கெலாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இருபத்தோரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. சிட்னியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா பதினெட்டு ஓவரில் நூற்று முப்பத்து மூன்று ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது.
நூற்று முப்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா ஐந்து புள்ளி ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பது ரன் எடுத்திருந்த நிலையில் மழையினால் ஆட்டம் தடைப்பட்டது. இதனையடுத்து டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இந்தியா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவது அரசின் கடமையாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா வலிமைமிக்க நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு சர்வதேச அளவில் வரவேற்பு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பங்கேற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் ஏ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.